கொஞ்சும் குரல் எனினும் அது குமுறும் குரல் அளவோ பஞ்சின் மொழி எனினும் அது பண்பின் மொழி அளவோ துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார் துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார் அஞ்சும் வகை அலரும்படி அஞ்சும் வகை அலரும்படி அண்ணா உரை சொன்னார் அண்ணா உரை சொன்னார் ஆண்டுக்கொரு புதுமை தரும் அறிவு திருமாறன் ஆட்சிக்கொரு வழிகூறிடும் அரசு கலைவாணன் மீண்டும் தமிழ் முடிசூடிட மீண்டும் தமிழ் முடிசூடிட விரையும் படைவீரன் முதிர்ந்த கிளவிலேயே முச்சடங்கும் வயதிலேயே முதிர்ந்த மரவிலையே உலர்ந்து விட்ட கொடியிலேயே வறண்ட குளவிலேயே விட்ட நதியிலேயே இருண்ட பொழுதிலேயே சாவது உலக இயற்கை சாவதற்கும் நீதியுண்டு நீதியிலா நெருங்கி விட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர்தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின்பெயரே